கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வாக்குத்தத்தம் உபாகமம் 28வது அதிகாரம் 5வது வசனம். உன் கூடையும் மாவு பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஆமென். இதை பார்த்து கொண்டிருக்கிற பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய காலத்தில் நாம் எத்தனையோ பேரை பார்க்கிறோம். ஒருவேளை சாப்பாடு கிடைக்கிறது, ஒருவேளை சாப்பாடு கிடைக்கிறது இல்லை. ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், என்றைக்குமே உங்கள் வீட்டில் ஆகாரம் குறைவுபடாது என்று வாக்கு கொடுக்கிறார். ஆமாங்க, அவரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பிள்ளைகளுக்கும் அவர் ஆகாரத்தை கொடுத்து அன்றாடம் அவர் போஷித்து வழி நடத்துகிற ஒரு நல்ல தேவனாய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை அப்படித்தானே வனாந்தரத்தில் வழி நடத்தினார், ஆகாரத்தை கொடுத்து. இன்றைக்கு அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். ஒரு ஆகாரமும் உங்களுக்கு குறைவில்லாமல் ஒவ்வொரு நாளும் உங்களை வழி நடத்தி செல்வார். ஆமென். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.